மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட குடும்பிமலை பகுதியில் வைத்து மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஒருவர் இனம் தெரியாதவர்களினால் இன்றைய தினம் தாக்கப்பட்டுள்ளார் மட்டக்களப்பு கல்லடி திருச்செந்தூர் பகுதியைச் சேர்ந்த சிவில் சமூக செயற்பாட்டாளர் செல்வகுமார் என்பவரே இவ்வாறு தாக்குதலுக்கு கிழக்காகியுள்ளார் இதன்போது அவரின் மோட்டார் சைக்கிளும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது தாக்குதல்தாரிகள் அவ்விடத்தை விட்டு சென்றதும் அந்த வழியால் வந்த சிலரால் காப்பாற்றப்பட்டு சந்திவழி வைத்தியசாலையில் குறித்த நபர் அனுமதிக்கப்பட்டுள்ளார் நான் செல்வகுமார் மட்டக்கிழப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் இன்றைய தினம் நான் மட்டக்கிழப்பிலேருந்து கிரானில் ஒரு மரண வட்டைக்கு போயிட்டு குடிமை மலையில் இருக்கிற என்னுடைய செயல்பாட்டாளர்கள் இரண்டு பேரை சந்திக்கிறதற்காக குடும்பமலை வந்த நேரத்தில் ஆறாம் கட்ட சந்தையில் ஒரு பக்கம் அஞ்சாங்கட்ட கட்ட முகாம் அதுக்கு அடுத்தது இது அடுத்த இராணுவ முகாம் அந்த ரெண்டு இராணுவ முகாமுக்கும் முதப்பட்ட பகுதியில் என்ன மோட்டர் சைக்கிளில் நாலு பேர் ரெண்டு மோட்டர் சைக்கிளில் நாலு பேர் வந்து இருந்து என்னை மறைத்து என்னை காட்டுக்குள் எடுத்து கொண்டு போய் என்னுடைய தரக்கு சேர்த்தெல்லாம் அந்த இந்த நிலையில்தான் கேட்கு அவங்களோட நானும் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச மாதிரி வழக்கு கட்டாயப்படுத்தி பார்த்த நேரத்தில் முடியல அந்த உடப்பு விலையை கலாட்டி அந்த உள்ளே போட்டுருந்த வெனியெண்ணை கல்லாட்டி அந்த கையை பின்னுக்கு வச்சு கட்டித்து முகத்திலெல்லாம் அடிக்கி முகமெல்லாம் கொஞ்சம் காது குறித்த நேரக்கு இந்த பகுதிகள் எல்லாம் கம்புகள் ஆகப்பட்டு காற்று அந்த காட்டுக்குள்ளே கொஞ்சம் நன் நிலையில் கிடந்த அதுக்கு பிறகு வெளியில் வந்து நான் பிரதான பாதையில் வந்து பின்னுக்கு கையை கட்டின மாதிரியே தான் நான் அந்த பிர பிரதான பாதைக்கு வந்தேன் நான் வந்த நேரத்தில் மயிலத்த மடியில் இருந்து வந்த ஒரு பண்ணையாளர் என்னை கண்டு என்னுடைய கை கட்டுகளை அவுட்டு என்னுடைய இந்த செட்டை மட்டு தந்து அந்த என்னுடைய பைக் அந்த இருக்குது என்னுடைய பைக் அந்த இருக்குது அந்த பைக்கும் இந்த அளவுக்கு നിലമയതാ <thumbs> <type geliyor> இப்போ பக்கத்தில் உள்ள கிராமத்தில் கொண்டு வந்து இப்போ இருக்க வச்சிருக்கிறாங்க இந்த விடயத்தை சிவில் சமூகங்கள் சார்ந்து மனித உரிமையில் செயல்பாட்டாளனாக செயல்படுகிற இடத்து இப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் நடந்திருக்குது ஆக இந்த விடயத்தை குடியோ இதை வெளியே கொண்டு வர முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு பணிபட கேட்டுக்கொள்ளுகிறேன் நன்றி